கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை பிழைக்க வேண்டும் உயிரே உறவே தமிழே எவ்வரங்குக்கும் பொருந்தும் மையத்தின் குரல் எது இவ்வரங்கிலும் குலிக்கும் உங்களுக்காக இப்பொழுது ஆங்கிலத்தில் ஒரு உரை அவர்களுக்கு புரிய பேசிக்கொள்வோம் நன்றி ரொம்ப கத்த வேணாம் இது சட்டமாக போட வேண்டிய விஷயம் அதனால பொறுமையா பேசுவோம் கோ பட்டாச்சு ஐம்பது வருஷம் பட்டுட்டோம் பொறுமையா பேசுவோம் அந்த பொறுமைதான் இவர்கள் காத்தது இனி காக்க முடியாது இஃப் இட் இஸ் பாசிபிள் இட் மஸ்ட் பி டன் இட் இஸ் இம்பாசிபிள் இட் கேன் பி டம் என்று ஒரு ரஷ்ய பழமொழி இருக்கிறது அந்த ரஷ்ய மண்ணில் பிறந்த வீரனின் பெயர் கொண்ட நம் முதல்வர் இட் இஸ் பாசிபிள் சோ லெட் இட் பி டன் என்று படித்ததால் புறப்பட்ட வீரர் இங்கே அமர்ந்திருக்கிறார் என் தம்பி என் எல்லாம் தலைவர்களாக உயர்ந்திருப்பதை பார்த்து எனக்கே இவ்வளவு மகிழ்ச்சி என்றால் தந்தை நிலையில் நின்று கொண்டிருக்கும் முதல்வருக்கு என்ன சந்தோஷம் இருக்கும் இவர்களை எல்லாம் பார்த்தோம் And the to go. This is about the present and future, not about blaming the past. If the union truly stands for cooperative federalism, it should begin with education. States understand their people, culture ground realities best autonomy ensures relevance and inclusivity no imposition of language language is only a medium and not the purpose of education <clears throat> tamil nadu's sap follow the two language formula let us be very clear, it's Tamil and English. NEP 2020 imposes a three language formula mother tongue plus English plus another Indian language. We know what the other Indian language is. Students should master two languages well and learn others based on practical need. I'll give you an example. பள்ளிக்கு வெளியில் இருந்து கற்ற பாடங்கள் அவை எழுத்து தெரியாது எனக்கு அது இதை நினைத்து இன்றும் புலம்பிக் கொண்டிருக்கிறேன் அது மெதுவாக நடக்கணும் எனக்கு வேண்டிய மொழிகளை நான் கற்றுக்கொண்டேன் எனக்கு தேவைப்படும் போது ஆனால் என் தாய்மொழி தமிழ்தான் இது எல்லாரும் சொல்லுவாங்க இங்கே பிறந்துட்டா அந்த அந்த வார்த்தை வந்துடும் அம்மா கிட்ட இருந்து வந்தது தமிழ் பாலோடு வந்தது டிரான்ஸ்லேஷன் ஒன்ஸ் ஓன் லாங்குவேஜ் imposition அன்னெசரி இது போதும் எங்க மொழி இங்க இருக்கு இங்கே எது வேணால் வரும் இப்படி நான் என் மொழியிலேயே சொன்னா அங்க அவன் மொழியில் போங்க நீங்க எந்த கதையெல்லாம் எங்க விடாதீங்க விடாதீங்க யாராக இருந்தாலும் நான் யாரையோ தனியா ஒரு கட்சிய சொல்லுங்க யார் செஞ்சாலும் சொல்றேன் இல்ல அதெல்லாம் நல்லதுதான் சொல்ற தீயவர்கள் தீயவர்களே திரும்பி பாருங்கள் அங்க அண்ணா இருக்கிறார் அவர் ஆரம்பிச்சது இன்னைக்கு நடக்கலைன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் கட்சி கட்சியாக பிரிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறதுக்காக சொல்லிட்டு பண்ணார் அவர் அவர் பேரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம் தமிழ் போக வேண்டிய பல்லாக்க பிச்சை எடுத்துட்டோம் இந்த அரங்கத்தை பேசுவது கோபத்தை காட்டுங்கிறாங்க அங்கெல்லாம் கோபத்தை காட்ட வேண்டாம் சட்டத்தை நீட்டுவோம் இந்த கோபத்தை இந்த அரங்கத்தில் நான் ஏன் காட்டுறேன் தெரியுமா இங்க வந்து பேசவே முடியாம பண்ணிட்டாங்க இங்கே திருமணங்கள் நடந்து கொண்டிருந்த போது திருவுளங்கள் அறிவுளங்கள் வெளியே நின்று கொண்டிருந்தன curriculum அண்ட் ரெடியூசிங் பிரஷர் இஸ் வெரி important. அதை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அங்கிருந்து தொடங்கி இருக்கிறார்கள் பாலோடு சேர்த்து தமிழும் வந்தது போல் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் அந்த பர்வம் தொட்டு கல்வியை கற்கும் விதத்தில் எந்த குழப்பமும் இல்லாமல் முன்னேற வேண்டும் தே ஷுட் மூவ் ஃபார்வர்ட் விதவுட் கன்ஃபியூஷன் விஸ்டம் இஸ் த பேத் அதை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாடு எஸ்இபி என்ஷியோஸ் ரெலவன்ஸ் பை இன்க்ளூடிங் கான்ஸ்டிடியூஷன் ஃபைனான்சியல் லிட்ரஸி என்விரோமெண்டல் ஸ்டடீஸ் Let's not trouble our children. I wrote something before I comfortably lean back to my Tamil. I will say one more thing which I wrote to my friends who couldn't actually understand <laughs> what I was saying in Tamil. காதல கேட்டா போதும் இது ஆங்கிலத்தில் அழகாக சொன்னது கோவம் இல்லாமல் சொன்னது இதன் தலைப்பு ஆலிசம் ஐடியாஸ் இசம்ஸ் ஆர் progress. இன் rightism, centrism, consumerism, commercialism, fascism, கமர்ஷியலிசம் totalitarianism, And our Dravidianism. After war and peace, can we think of and arrive at an inclusive world for all, exclusive rights for all, and depart to possibly wisdom for all? I want to tell you, இதுவும் புரியலன்னா அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் நான் வந்து போர் போர் என்று கலைஞர் நமக்கு சொன்னார் அப்பா இங்கிலீஷ் தான் பா கேடையான் இதுதான் வாழ்னே ஆனால் சண்டை போட்டே பழகிட்டேன் நமக்கு அதனால் சண்டை சொன்னதுதான் புரியுங்கிறதுக்காக சொன்னார் அதுக்கு அது சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு அது சொல்லும்போது குழந்தைகளாக இருந்தவர்களாக மீச முறுக்கிட்டு இந்த மேடையில் இருக்காங்க அதனால் அந்த போருக்கு நாள் குறிக்கும் பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி போட்டுட்டு புதுசா நாம சொல்லுவோம் நாம குறிக்கிற தேதி நாளைக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக குறிக்கப்படும் தேதி அது நடந்தே தீரும் நடக்க வேண்டும் அதாவது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன் அதை போல நாம் எப்படி ரெண்டு திராவிட மனங்கள் என்னை ஆட்கொண்டு விட்டது என்பதை பாருங்கள் தாமரை பூத்த தடாகங்களே எங்கள் உண்மை சகோதரர் தூர்த்து மடிந்ததை சொல்லவோ கலைஞர் சொன்னதும் பாரதிதாசன் ஐயா அவர்கள் சொன்னதும் எப்படி என் இறங்கிடுச்சு என் மொழியில் சொன்னாலும் எனக்கு அது புரிஞ்சிடும் அதோட கருத்து ஆழம் மொழிக்கு மொழி கடந்தது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்ப வந்து நம்ம நிறைய யூடியூப்ல பார்க்கணும் கிண்டல் அடிக்கிறாங்க கேலியா பேசுறாங்க ஆனால் அது ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை ரெண்டு மலையாளிகள் சந்திக்கிட்டாங்கன்னா ஓ மலையாளி ஆனோ அப்படின்றாங்களே நம்ம தமிழர்களும் தமிழனானோ ஆனோ அப்படின்னு சொல்றாங்க தமிழ் தானே வா அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் உண்டு ஆனால் என் கனவெல்லாம் ஓ நீயும் திராவிடனா என்று நாடெல்லாம் சென்று தேட வேண்டும் நம் உறவை அப்பொழுது சொல்வோம் உயிரே உறவே தமிழே என்று இந்த மேடையில் என்னை நிறுத்தி இவர்கள் அலங்காரமாய் உட்கார்ந்து பார்க்க வைத்ததற்கு நன்றி இந்த அரங்கத்தின் அறிவாளிகள் மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள் நாளைய தலைவர்கள் இவ்விருவிடங்களிலும் நடக்கிறார்கள் அதை பார்த்து மழுகிறேன் மையத்தில் நின்று எனக்கு தெரிந்த பெரிய மையம் தூண் வள்ளுவர் அவர் பிடித்த திராசின் முள்ளாக நம் தலைவர்கள் எல்லாம் நின்றே ஆக வேண்டும் அவர்களுக்கு அடிவருடுவதில் எனக்கு எந்த வெட்கமும் இல்லை கோபமும் இல்லை அது பெருமையும் இல்லை என் கடமை அதுக்கு முன்னாடி குழந்தைகளோட இவர் நின்றுட்டு இருந்த போட்டோ பார்த்த போது எனக்கு தோணுது அப்படியே கூட்டிட்டேன் இந்த கூட்டத்தில் தான் அப்படித்தான் அளந்த பேச வேண்டியதில்லை மனசில் பட்டது பேசலாம் ஆனா வெளியே போகும்போது ஜாக்கிரதையா பேசணும் அது எனக்கு தெரியும் இங்கே என்ன அவர்கள் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்றால் ஆகாரத்திற்காக மற்றவரின் மேல் என் குளத்தில் போட்ட குப்பையெல்லாம் நானும் சாப்பிட்டு தான் இருந்தேன் இன்னைக்கு என்ன பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாமே எனக்கு பொருந்தும் எனக்கு எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான் எனக்கு நீ வேஷம் கட்டாத நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன் சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம் இந்த மீன் மீன் மீன்பு சொல்லிட்டே இருக்காங்க மீன் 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 பை எல்லாரும் கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் கொடியில் இருக்கும் வழி உண்டு அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறோம் அதைத்தான் தொடர்ந்து செய்வோம் அதற்கு தோள் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை அது என் கடமை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லிவிட்டேன் என் தோள் எனக்கு மூணு அம்மா ஒரு அம்மா செத்துட்டாங்க என்ன பெத்த அம்மா அப்புறம் மிச்சம் இருக்கிறது என் சினிமா இந்த இந்திய தாய் இந்த ரெண்டு தாய்களுக்காக என் ரெண்டு தோளும் இருக்கும் என்னை இடது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா வலது பக்கமும் யாரும் இழுத்துற முடியாது மொத்தமா என் பெயர் கமல் கமல்ஹாசன் நான் இந்த குளத்தில் தான் போப்பேன் வணக்கம்